வணக்கம். டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். இதுக்கான பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் நம்பர் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநில எரிசக்தி திறன் குறியீட்டில் முதலிடம் பெற்றுள்ள மாநிலம் எது? Answer option A Tamil Nadu. Question number ரெண்டு, பத்தாவது அட்டவணையானது எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். கொஸ்டின் நம்பர் மூணு, இண்டஸ் வேலி டு இந்திரா காந்தி என்னும் புகழ்வாய்ந்த ஆவணப்படத்தின் இயக்குனர் யார்? Answer option D S Krishnasamy. Question number நாலு, சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் ஒரு ஆட்டத்தில் எட்டு விக்கெட்கள் வீழ்த்தியுள்ள முதல் வீரர் யார்? Answer option B Sonam Yeshe. Question number ஐந்து, ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியத்தின் ஹால் ஆஃப் ஃபேம் அங்கீகாரத்தில் இணைக்கப்பட்டுள்ள வீரர் யார்? Answer option A Brett Lee. Question number ஆறு, கூற்று ஒன்று, குடியரசுத் தலைவரால் திருப்பி அனு அனுப்பு அனுப்பப்பட்டுள்ள சென்னை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரலில் நிறைவேற்றப்பட்டது. கூற்று இரண்டு, இம்மசோதாவில் துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரத்தில் வேந்தர் என்னும் குறிப்பிடும் இடத்தில் தமிழ்நாடு அரசு என்னும் திருத்தம் செய்யப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் ஏழு, எந்த பழங்குடியின மக்களால் மொர்பர்த் புத்தாண்டு பண்டிகை கொண்டாடப்படுகிறது? Answer option D Todar. Question number எட்டு, ரூபாய் நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் சர்வதேச மாநாடு மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option A Puducherry. Question number ஒம்பது, கூற்று ஒன்று, கீழடியில் பதினொன்றாவது கட்ட தொல்லியல் அகழாய்வு பணி மேற்கொள்ள இந்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. கூற்று இரண்டு, கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் கிமு ஆறாம் நூற்றாண்டிற்கும் கிபி மூன்றாம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தவை ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் பத்து, இந்திய விண்வெளி திட்டங்களின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer option C Vikram Sarabhai. Question number பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காசி தமிழ் சங்கமம் ஃபோர் பாயிண்ட் ஓ நிகழ்வின் நிறைவு விழா எங்கு நடைபெற்றது? Answer option D Rameswaram. Question number பன்னெண்டு, உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் வான் தகவல் தொடர்பு கருவிகளை தயாரிக்க இந்திய விமானப்படையின் மென்பொருள் மேம்பாட்டு மையத்துடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள கல்வி நிறுவனம் எது? Answer option A I I T Chennai. Question number பதிமூணு, இந்தியாவில் ஸ்கார்பின் ரக நீர்மூழ்கி கப்பலுக்கு தேவையான கருப்பு சுறா வகை சார்ந்த ஏவுகணைகளை எந்த நிறுவனத்திடமிருந்து பாதுகாப்பு அமைச்சகம் கொள்முதல் செய்ய உள்ளது?
Answer option A Adani Powers. Question number பதினாலு. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ள அடுத்த தலைமுறைக்கான பணிகள் ஹெலிகாப்டரின் பெயர் என்ன? Answer option C Dhruv. Question number பதினஞ்சு. கூற்று ஒன்று. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழுவின் அறிக்கை முதலமைச்சரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கூற்று இரண்டு. இக்குழுவின் தலைவராக ககன்தீப் சிங் பேடி செயல்பட்டார். ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் பதினாறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டெல்லி குடியரசு தின விழா அணிவகுப்பில் கலந்து கொள்ளும் தமிழ்நாடு அரசு ஊர்திக்கான கருப்பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி பசுமை மின்சக்தி. கொஸ்டின் நம்பர் பதினேழு. இந்திய விளையாட்டுத்துறையில் நிலவும் பிரச்சனைகள் தொடர்பாக ஆராய அமைக்கப்பட்ட குழுவின் தலைவராக செயல்பட்டவர் யார்? Answer option B Abhinav Bindra. Question number பதினெட்டு. சமீபத்தில் காலமான கலிதா ஜியா என்பவர் எந்த நாட்டின் முதல் பெண் பிரதமர் ஆவார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வங்கதேசம். கொஸ்டின் நம்பர் ஒன் ஒம்பது. காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சி எவ்வாண்டு முதல் கொண்டாடப்படுகிட்டு வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழுவின் தலைவராக செயல்பட்டவர் யார்? Answer option B Gagandeep Singh Bedi. நன்றி.